வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். நேற்று முன்தினம் வெளியாகிய தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகளின் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கென நிர்ணயிக்கப்பட்ட 139 வெட்டுப்புள்ளிகளை பெற்று அதற்கும் மேலதிகமாகவும் பெற்று கிளிநொச்சி மாவட்டத்தில் பல மாணவர்கள் சிறப்பான சித்தியை எய்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்தில் கரச்சி கோட்ட பாடசாலையான கிளி புதுமுறிப்பு ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தின் மாணவனான சத்தீஸ்வரன் டினோஜன் 176 புள்ளிகளை பெற்று கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்தில் முதலாம் இடத்தினையும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் எய்தியிருக்கிறார். அந்த வகையில் அந்த மாணவனை கௌரவிக்கும் நிகழ்வாக இன்றைய தினம் கணேசபுரம் சனசமூக நிலையத்தில் அந்த மாணவனுக்குரிய கௌரவிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாது சத்தீஸ்வரன் டினோஜன் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவருடைய இந்த வெற்றிக்கு முக்கியமாக 176 புள்ளிகளை பெற்று கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்தில் முதலாம் இடத்தை பெற்றிருப்பதுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் எய்தியிருப்பதற்கான வெற்றியின் இரகசியம் என்ன என்றும் நாங்கள் வினாவியிருந்தோம். அவை தொடர்பான பதிவுகளோடு தான் நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது இந்த சிறப்பான சித்தியை எய்திய 176 புள்ளிகளை பெற்ற சத்தீஸ்வரன் டினோஜன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
தரமஞ்சு புலமை பரிசு பரீட்சையிலே தோற்றி சத்தீஸ்வரன் டினோஜன் என்ற மாணவன் 176 புள்ளிகளை பெற்று எங்களது கல்வி வலயத்திலே முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆரம்ப கட்ட தேசிய மட்ட பரீட்சை. இப்பரீட்சையிலே அதிகமான புள்ளிகளை பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயம். அயராத முயற்சியும் பிள்ளைகளுடைய ஊக்கமுமே இதற்கு பக்கபலமாக இருந்திருக்கின்றது. யுத்தத்திற்கு, நீண்ட கொடிய யுத்தத்திற்கு பின்னர் இவ்வாறான சாதனைகள் எங்களது மாவட்டத்திலே, எங்களது மாவட்டத்தினுடைய கல்வி வளர்ச்சியிலே பெரும் உறுதுணையாக இருக்கும். இவ்வாறான எதிர்கால சந்ததியினர் எங்களது மாவட்டத்தினுடைய எதிர்கால எதிர்காலத்தை தாங்குகின்ற தூண்களாக இவர்கள் வளர்ந்து பரிணமிக்க வேண்டும் என இந்த வேளையிலே வாழ்த்தி நிற்கின்றேன்.
புலமை பரிசில் பரீட்சையில் 176 புள்ளிகளை பெற்று கிளி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலய பாடசாலை முதலிடம் மற்றும் கிளி தெற்கு கல்வி வலயத்திலும் முதலிடம். இதற்கு காரணமான எனது பெற்றோர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த எமது பரீட்சையிலே கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்திலே முதலிடத்தை பெற்ற கிளிநொச்சி புதுமுறிப்பு பாடசாலை மாணவன் சதீஸ்வரன் நிரோஜன் அவர்களை நாங்கள் எமது கல்விப்புலம் சார்பாக இவரை நாங்கள் வாழ்த்தி எதிர்காலத்திலே கல்வி உலகிலே சிறந்த ஒரு கல்வி மாணவனாக மிளிர வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றே செய்க, அதனை இன்றே செய்க.
எனது பேர் சத்தீஸ்வரன் வினோயன். நான் நடந்து முடிந்த புலமை பரிசில் பரீட்சையில் 176 புள்ளிகளை பெற்று கிளி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலய பாடசாலையில் முதலிடம், கிளி தெற்கு கல்வி வலயத்தில் முதலிடம், மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் நிலை பெறுவதற்கு எனக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்கிய எனது அன்பான பெற்றோர்களுக்கு எனது மனம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் எனது மேற்குறிப்பிட்ட வெற்றிக்கு பயிற்றுவித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் எனது பெற்றோர்களின் பங்கு ஒத்துழைப்பு என்றால் நான் பரீட்சைகளுக்கு உயர்ந்த புள்ளியை பெற்ற போது மனக்கவலை இருக்கும்போது என்னை உற்சாகப்படுத்துவார்கள். புலமை பரிசில் மாதிரி பரீட்சைகளை எனக்கு தன் செய்யும்படி அறிவுறுத்துவார்கள். இதன் மூலம் எனக்கு தெரியாத கேள்விகளின் நுட்பங்களும் செய்தலும் எனக்கு விளங்கியது. அத்துடன் என்னை சுய கற்றலிலும் என்னை சுய தேடலும் செய்யுமாறு அடிக்கடி வலியுறுத்துவார்கள். இதன் பிறகு என்னை வழிப்படுத்திய ஆசிரியர்களின் பங்களிப்புகள் என்றால் என்னென்று கூறுகிறேன். அதாவது எனக்கு தெரியாதவற்றை அவர்கள் கேட்கும்போது அவர் தேடி அறிந்து எனக்கு அவற்றை விளக்குவார்கள். நன்றி.